வணக்கங்க. தார் ரோடு பேஸ்லேயே மூணு ஏக்கர் தோட்டம் பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ஹவுஸுடன் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டங்க. சத்தியிலேருந்து மேட்டுப்பாளையம் போகிற ரோட்டில் பெரிய கள்ளிப்பட்டியில் இந்த தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றம்பது அடி வருங்க. இது பார்த்தீங்கன்னா தோட்டம் ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டு கேட் போட்டிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சனாக ஒன் பிஹெச்கே வீடு ஒன்று இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா செம்மண், நல்ல சுத்தமான செம்மண் பூமிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டி போட்டிருக்கிறாங்க. ஒரு வெள்ளாமை முடிஞ்சு வாழை போடுறதுக்காக உங்களுக்கு உழவு ஓட்டி போட்டிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர் இருக்குதுங்க, ஏழரை ஹெச்பி சர்வீஸ் இருக்குதுங்க. அது போக ஆற்று பாசனம் இருக்குதுங்க. ஒரு பக்கம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தேக்குங்க, வச்சு நாலு வருஷம் ஆச்சுங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருங்காலி மகாக்கனின்னு ஓரக்கால் ஃபுல்லாகவே வச்சுருக்குறாங்க. இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா நல்ல சகல வசதியுடன் இருக்குதுங்க. இந்த தோட்டத்தை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.